والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுமை நாளுடைய அடையாளங்கள் என்ற எங்களுடைய இந்த தொடர் வகுப்பிலே இன்று நாங்கள் இறுதியான சிறிய அடையாளமாக பார்க்க போவது, ஏற்கனவே நாங்கள் கூறியது போன்று மஹ்தி என்று சொல்லப்படக்கூடிய நேர்வழி பெற்ற ஒருவர் வந்து இந்த உம்மத்தை வழிநடத்துவார். அந்த நன்மாராயம், அந்த நற்செய்தி, அந்த மறுமை நாளுடைய சிறிய அடையாளத்தை பற்றி தான் இன்றைய வகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். இது சிறிய அடையாளங்களிலே இறுதி அடையாளமாக இருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் கிட்டத்தட்ட நூ நூத்தி முப்பதுக்கு மேற் நூத்தி இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட அடையாளங்களை பற்றி நாங்கள் பேசியிருக்கின்றோம். இன்று வந்து அதாவது இறுதியான அடையாளமாக, சிறிய அடையாளங்களிலே இறுதியான அடையாளமாக மஹ்தி என்று சொல்லப்படக்கூடியவருடைய வருகை, அதாவது நாங்கள் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய, அடிக்கடி அதாவது மஹ்தி என்றால் யார், மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் என்று சில பேர் சொல்லுவார்கள். எனவே எப்படியோ நாங்கள் அந்த மஹ்தி என்ற பெயரை நாங்கள் அடிக்கடி கேள்விப்படுகின்றோம். அப்படி ஒருவர் வந்து இந்த உலகத்திலே நீதியையும் நல்லாட்சியையும் நிலைநாட்டுவார் என்ற செய்திகளை எல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். எனவே அவர் சம்பந்தமாக அவர் யார், அவர் ஏன் அவர் தோன்றுவார், எந்த காலகட்டத்திலே தோன்றுவார், எங்கிருந்து தோன்றுவார், இப்போது அவர் இருக்கின்றார், அவர் என்ன செய்வார், அதே போன்று அவருடைய அவரை பின்பற்றக்கூடியவர்கள் யார் என்ற செய்திகள் எல்லாம் இன்றைய வகுப்பிலே நாங்கள் அதாவது நாங்கள் சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லௌலம் யப்க மினத் துன்யா இல்லா யௌமுன் லதவ்வல அல்லாஹு ذلك اليوم حتى يبعث فيه رجلا مني أو من أهل بيتي يواطئ اسمه اسمي واسم أبيه اسم أبي. ரசூலுல்லாஹ் கூறினார்கள், மறுமை நாள் நடைபெறுவதற்கு ஒரு நாள் இருந்தால் கூட, ஒரு நாள் தான் மிஞ்சி இருந்தாலும் கூட, அதற்கு முன்னால் அல்லாஹு தஆலா அதாவது ஒரு மனிதனை அனுப்புவார். அந்த மனிதர் அதாவது என்னுடைய குடும்பத்திலே இருந்து, அஹ்லுல் பைத் என்று சொல்லப்படக்கூடிய என்னுடைய பரம்பரையிலிருந்து, என்னுடைய சந்ததியிலிருந்து தோன்றி வரக்கூடிய அந்த மனிதர், அவருடைய பேர் என்னுடைய பேரை ஒத்ததாக இருக்கும், அவருடைய தந்தையின் பேர் என்னுடைய தந்தையின் பேரை ஒத்ததாக இருக்கும் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் கூறினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவாக இருக்கின்றது. இது சஹீஹான ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. எனவே மஹதி என்று சொல்லப்படக்கூடியவர் யார், அவர் ஏன் வெளியாகுவார், எந்த நேரத்திலே வெளியாகுவார் என்ற செய்திகளை நாங்கள் இப்போது பார்ப்போம். அதாவது உலகத்திலே ஃபசாதுகள், குழப்பங்கள் நிறைந்து, அநீ அநீதி அட்டூழியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டத்திலே மக்கள் ஒரு விடியலை நோக்கி, விடியலை தேடி, விடியலுக்காக வேண்டி ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே தான் அந்த மனிதர் தோன்றுவார் என்ற செய்திகளை நாங்கள் பல ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். எனவே அவர் தோன்றுகின்ற நேரத்திலே அவர் வந்து அவருக்கான ஆட்சியை கேட்க மாட்டார். யாருமே ஆட்சிக்கு ஆட்சி பொறுப்பிலே ஆட்சி பொறுப்புக்காக சண்டை பிடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே தான் அவர் வந்து அந்த ஆட்சியை ஏற்பார். அவர் அதாவது அதாவது ஆரம்பத்திலே அவர் அதனை விரும்பாத போதும் மக்கள் அவரை சூழ இருக்கக்கூடியவர்கள் அவர் மீது அதனை திணிப்பார்கள். அதே போன்று அதனோடு அல்லாஹு தாலா அவருக்கு அந்த தான் தான் மஹதி என்று சொல்லப்படக்கூடிய அந்த நேர்வழி பெற்ற ரசூலுல்லாஹ், அதாவது நன்மாராயமா நற்செய்தியாக சொன்ன அந்த மனிதர் அவர்தான் என்பதனை அல்லாஹு தாலா அவருக்கு இல்ஹாமியத்துடைய அறிவின் மூலம் உணர்த்த வைப்பான். உணர்த்த வைத்து அவர் அதன் பின்னால் ஆட்சியை கொண்டு செல்வார். கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் அவருடைய ஆட்சி இருக்கும். எனவே அவர் வந்து எப்படி இருப்பார் என்றதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல் மஹ்தி மின்னி ஐ மின் நஸ்லி ஹாதா ஹாதா ஃபகால் அஜிலல் ஜப்ஹதி அக்னல் அன்ஃப். ரசூலுல்லாஹ் கூறினார்கள், மஹதி என்றவர் வந்து என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவராக, என்னுடைய சந்ததியைச் சேர்ந்தவராக இருப்பார். அவருடைய நெற்றிப்புறம் வந்து மிக விசாலமானதாக இருக்கும். அதே போன்று மூக்கு வந்து நீண்டதாக இருக்கும். எம்லஉல் அர்த கிஸ்தன் வ அத்லா, பூமியை அதாவது இந்த பூமியிலே நீதியையும் நிலை நல்லாட்சியையும் அவர் நிலைநாட்டுவார். எப்படி அந்த அந்த காலகட்டத்திலே பூமி இந்த பூமியிலே இருக்கக்கூடிய அந்த அதாவது அந்த ஆட்சிகள் வந்து மிக அநியான அநியாயமானதாகவும் அட்டூழியம் நிறைந்ததாகவும் இருந்ததோ அந்த காலகட்டத்திலே நீதியையும் நல்லாட்சியையும் அவர் நிலைநாட்டுவார். கிட்டத்தட்ட வயம்லிகு சப்அ சினீன், ஏழு வருடம் அவருடைய ஆட்சி இருக்கும் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் கூறினார்கள். எனவே அவருடைய அதாவது அவரை பற்றிய ரசூலுல்லாஹ் அதாவது அவருடைய உடம்பு எப்படி இருக்கும் என்றதிலே அவருடைய நெற்றி கொஞ்சம் விசாலமானதாகவும் மூக்கு நீண்டதாகவும் இருக்கும் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று அதாவது அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிள்ளைகளிலே ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது அவருடைய பாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, ஹசன் ரலியல்லாஹு அவருடைய அந்த பரம்பரையிலே தான் தோன்றக்கூடியவராக இருப்பார் என்ற செய்தியையும் இன்னும் சில ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கின்றோம். அவருடைய ஆட்சி காலம் கிட்டத்தட்ட ஏழு வருடம் என்று வந்திருக்கின்றது. இன்னும் சில ரிவாயத்திலே எட்டு வருடம் ஒன்பது வருடம் என்றெல்லாம் வந்திருக்கின்றது. எனவே ஏழு வருடம் என்று வந்திருக்கக்கூடிய அந்த செய்திதான் சஹீஹான ஒரு செய்தியாக இருக்கின்றது, ஏற்றுக்கொள்ள முடியுமான ஆதாரபூர்வமான ஒரு செய்தியாக இருக்கின்றது. அவர் எங்கிருந்து வெளியாகுவார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை குறிப்பிட்டார்கள். கிழக்கு பகுதியிலே இருந்து, ரசூலுல்லாஹ் மதீனாவிலே இருந்து குறிப்பிட்டார்கள், கிழக்கு பகுதியிலே இருந்து அவர் வெளியாகுவார். அதே போன்று அவர் வந்து வெளியாகக்கூடிய அந்த நேரம் அந்த நேரம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் ஆஹ் அதாவது இப்னு மாஜாவிலே பதிவாக இருக்கின்றது. யக்ததிலு இன்த கன்ஸிக்கும் ஸலாசத்துன் குல்லுஹும் இப்னு கலீஃபா தும்ம லா யஸீரு இலா வாஹிதின் மின்ஹும். அவர் வெளியாகக்கூடிய அந்த காலகட்டத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஹிலாஃபத்துக்காக வேண்டி, அதாவது ஆஹ் அதாவது ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள், உங்களுடைய உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய பொக்கிஷத்துக்காக வேண்டி சண்டை போட்டுக் கொண்டிருப்பார்கள். மூன்று பேர் சண்டை போட்டுக் கொண்டிருப்பார்கள். அந்த மூன்று பேரிலே யாருக்குமே அது போக மாட்டாது. ஆனால் அந்த நேரத்திலே கிழக்கு பகுதியிலே இருந்து கருப்பு நிற கொடிகளுடன் ஒரு கூட்டம் வருவார்கள். அவர்கள் உங்களுடன் போர் செய்வார்கள். அதாவது அந்த போரிலே அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அதே போன்று நீங்கள் அவர்களை கண்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஃபைதா ரஅய்துமூஹு ஃபபாயஊஹு வலவ் ஹபுவன் அலா தல்ஜ். நீங்கள் நீங்கள் அவர்களை கண்டால் நீங்கள் கட்டாயமாக நீங்கள் அவர்களுடன் நீங்கள் அவர்களுக்கு பையத் செய்து, அதாவது நீங்கள் அவர்களிடத்து நீங்கள் நீங்கள் அவர்களுக்கு பையத் செய்து கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே அந்த கன்ஸ் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது பொக்கிஷத்துக்காக வேண்டி மூன்று பேர் போட்டி போட்டி போடுவார்கள் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். இதற்கு விளக்கம் கூறக்கூடிய நேரத்திலே மூன்று விதமான விளக்கங்களை எங்களுக்கு பார்க்க முடியும். சிலர் கூறுகின்றார்கள், காபாவுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது காபாவுக்கு கீழே ஏராளமான பொக்கிஷங்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றன, அந்த கன்சுக்காக வேண்டி சண்டை பிடித்துக் கொண்டிருப்பார்கள் என்ற செய்தியையும் சில அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இன்னும் சில அறிஞர்கள் குறிப்பிட்டார்கள், நாங்கள் ஏற்கனவே கூறிய அந்த அடையாளமான யூப்ரட்டிஸ் நதியிலே ஒரு தங்க மலை வெளிப்படும், ரசூலுல்லாஹ் அந்த தங்க மலையை எடுப்பதற்கு யாருக்கும் நெருங்க வேண்டாம் என்று கூறினார்கள். எனவே அந்த அந்த தங்க மலைக்காக வேண்டி என்றும் இன்னும் சிலரும் இன்னும் சிலர் கூறுகின்றார்கள், ஆட்சிக்காக வேண்டி சண்டை பிடித்துக் கொண்டிருப்பார்கள். யாரும் ஆட்சி பீடத்தில் இருக்காத ஒரு காலகட்டத்திலே தான் அந்த நேரத்திலே கிழக்கு பகுதியிலே இருந்து இந்த இந்த அதாவது இந்த மனிதரை அல்லாஹு தாலா அதாவது ஒரு பெரிய கூட்டத்துடன் கிழக்கு பகுதியிலே இருந்து அவருடன் ஆஹ் பல பேர் வருவார்கள். இன்று இருக்கக்கூடிய ஹுராசான் பகுதி, ஈராக் ஹுராசான் பகுதியிலே இருந்துதான் அந்த கூட்டம் வருவார்கள். வந்து அவர்களுக்கு அதாவது காபாவுக்கு காபாவுடைய ருக்னுல் யமானி, அதே போன்று ஹஜ்ருல் அஸ்வத், ருக்னுல் யமானிக்கும் ஆஹ் மக்காம் இப்ராஹிம் மக்காம் இப்ராஹிமுக்கும் இடைப்பட்ட அந்த இடத்திலே தான் அதாவது அவருக்கான அந்த பைஅத்தை மக்கள், ஏராளமான மக்கள் பையத் செய்வார்கள் என்ற செய்திகளையும் நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். எனவே இந்த மஹதி என்று சொல்லப்படக்கூடிய இந்த அதாவது இந்த மனிதர், இவர் வந்து ஒரு நபி கிடையாது. எனவே இந்த உம்மத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே ஒரு நல்ல மனிதராக, சிறந்த மனிதராக, சிறந்த ஒரு ஆட்சியாளராகத்தான் அல்லாஹு தஆலா அவரை அனுப்புவார். அவருக்கு அந்த பைஅத் செய்யக்கூடிய நேரம் வரும் வரைக்கும் அதாவது அவர் தான் மஹதி என்பதனை அவர் அறிய மாட்டார். அந்த ஒரு இரவிலே தான், பி லைலத்தின் என்ற ஹதீஸிலே வந்திருக்கின்றது, ஒரு ஒரு இரவிலே அல்லாஹு தஆலா அவர் தான் மஹதி என்பதனை அவருக்கு உணர்த்துவார். அதே நேரம் அவரை நிர்பந்தித்து மக்கள் அவர்களிடத்திலே பையத் செய்வார்கள். அவர் அதாவது தனக்கு பையத் செய்யுமாறு தனது அதாவது அதாவது ஆட்சி ஆட்சி அதிகாரத்தை அவராக கேட்க மாட்டார். அவருக்கு மக்கள் அதாவது மிகவும் சிறந்த நல்ல மக்கள் வந்து அவரிடத்திலே வந்து பையத் செய்வார்கள். முக்கியமான அதிகமானவருடைய பையத்து வந்து காபாவிலே காபாவிலே தான் நடக்கும். காபாவில் இருக்கக்கூடிய ருக்னுல் யமானிக்கும் அந்த மக்காம் இப்ராஹிமுக்கும் இடைப்பட்ட அந்த இடத்திலே தான் அவருடைய அந்த பையத்து நடைபெறும். அதே போன்று இதிலே முக்கியமாக நாங்கள் விளங்க வேண்டிய இன்னொரு விடயம், அவர் வரக்கூடிய அந்த காலகட்டம், அதாவது தஜ்ஜால் அவர் வந்து ஒரு குறுகிய கால பகுதியிலே தான் தஜ்ஜாலும் தோன்றுவார். எனவே அஹ் அதாவது வரலாற்றிலே அதாவது எங்களுக்கு பல பேர் தான் தான் மஹதி என்பதனை அஹ் வாதாட்டி இருப்பதனை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே அந்த அந்த வாதாட்டங்கள் எல்லாம் எப்படி பொய்யாகின்றது என்று சொன்னால், அதிலே நிறைய பேர் வந்து தானாக ஆட்சியை கேட்டக்கூடிய, அதாவது தனக்கு ஆட்சி வேண்டும், தான் தான் மஹதி என்பதனை சொல்லிக் கொண்டு வருவார். ஆனால் நாங்கள் ஹதீஸிலே பார்க்க முடியும், ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த மஹதி என்று சொல்லப்படக்கூடிய நபர் அவர் ஆட்சியை கேட்க மாட்டார். அவரிடத்திலே மக்கள் தானாக சென்று ஆட்சியை அதாவது அஹ் பை செய்வார்கள். அதே போன்று அவர் வரக்கூடிய காலகட்டம், அவர் வந்து ஒரு குறுகிய கால பகுதியிலே வந்து தஜ்ஜால் வருவார். தஜ்ஜாலுடைய வருகை இருக்கும். அதன் பின்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை இருக்கும். எனவே இவைகள் அதாவது இந்த ரெண்டு செய்திகளும் நடக்காத, அதாவது தஜ்ஜாலுடைய வருகை, ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை, இந்த இரண்டும் வராத வரைக்கும் ஆஹ் மஹதி என்று யாரெல்லாம் தான் தான் மஹதி என்பதனை வாதிடுகின்றார்களோ அவர்களுடைய வாதாட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதாவது எங்களுக்கு வரலாற்றிலே பல நிகழ்வுகளை பார்க்க முடியும். அஹ் அதிலே முக்கியமாக வந்து இறுதியாக காபத்துல்லா முஹம்மது பின் அப்துல்லா அல் கஹ்தான் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் ரியாதிலே இருந்து வந்து ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கால பகுதியிலே காபாவிலே அதாவது காபதி அதாவது காபாவுக்கு வந்து ஒரு சிறிய கூட்டத்தை சேர்த்து கொண்டு வந்து அவர் தான் மஹதி என்பதனை வாதாடினார். ஆனால் அந்த காலகட்டத்திலே கிட்டத்தட்ட ஐம்பது தொழுகைகள் தொழுகை இல்லாமல் காபாவிலே தொழுகை நடைபெறாத ஒரு அதாவது ஒரு காலம் இருக்கும் என்று சொன்னால் அதுதான் அந்த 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 நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே. பின்னர் அவர் கொலை செய்யப்பட்டால் அவருடைய செய்தியில் நாங்கள் அதாவது ஆஹ் இப்போது நாங்கள் பார்க்க வேண்டும் என்னன்னு சொன்னால், மஹதி என்று அதாவது மஹதி என்று சொல்லப்படக்கூடியவரை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன ஹதீஸ்களிலே கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை எங்களுக்கு பார்க்க முடியும். ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள், முப்பதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் மஹதி சம்பந்தப்பட்ட அந்த மஹதி என்று சொல்லப்படக்கூடியவருடைய வருகை சம்பந்தமான ஹதீஸ்களை அறிவித்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், ஏன் நாங்கள் இதனை கூறுகின்றோம் என்று சொன்னால், அஹ் இன்று வந்து சில பேர் வந்து மஹதியுடைய மஹதி என்று சொன்னால் அப்படி ஒருவர் கிடையாது, அது அதாவது அஹ் மஹதி அதாவது மஹதி சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய அந்த ஹதீஸை நிராகரிக்கக்கூடிய சில பேரை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே ஷேக் அப்துல்லா பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுவது போன்று மஹதி சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஹதீஸ் வந்து முத்தவாத்திரான, அதாவது நிறைய சஹாபாக்கள் அறிவித்த ஏகோபித்த, எந்த அளவுக்கு என்று சொன்னால் இஜ்மா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய செய்தியிலே அஹ் உலமாக்கள் ஒன்றுபட்டிருக்கின்றார்கள். அது சம்பந்தமான ஹதீஸ்கள் நிறையவே வந்திருப்பதனை எங்களுக்கு பார்க்க முடியும். அதிலே சில ஹதீஸ்களை நாங்கள் இப்போது பார்ப்போம்.
அதிலே அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹ் கூறினார்கள், யஹ்ருஜு ஃபி ஆகிர் உம்மத்தி அல் மஹ்தி, இந்த உம்ம அதாவது இந்த இந்த உம்மத்துடைய இறுதி காலகட்டத்திலே மஹ்தி என்றவர் வந்து வெளியாகுவார். யஸ்கீஹுல்லாஹுல் கைஸ், அல்லாஹ் தஆலா அவருக்கு மழை பொழிய செய்வான். தஹ்ருஜுல் அர்து நபா துஹ்ரிஜுல் அர்து நபாத்துஹா துஹ்ரிஜுல் அர்து நபாத்துஹா, அந்த காலகட்டத்திலே பஞ்சம் நிறைந்த ஒரு காலகட்டம் இருக்கும். அதன் பின்ன இவருடைய வருகைக்கு பின்னால் அல்லாஹு தஆலா பயிற்சிகளை, அதாவது வெகுவாக பயிற்சிகள் அங்கே அங்கே நடைபெறும். பூமி அதனுடைய பொக்கிஷங்களை, அதனுடைய அதாவது பயிர் புட்பூண்டுகளை எல்லாம் வெளியாக்கும். அதே போன்று அவர் முயத்தில் மால சிஹாஹன், அவர் வந்து அதாவது மக்கள் அனைவருக்கும் சமமான முறையிலே அதாவது செல்வத்தை பங்கீடு அதாவது பங்கீடு செய்வார், எல்லாருக்கும் அள்ளி கொடுப்பார் என்று இன்னும் சில ஹதீஸ்களே வந்திருக்கின்றது. அள்ளி அள்ளி அவர் கொடுப்பார், எண்ணிக்கை இல்லாமல் அள்ளி அள்ளி மக்களுக்கு பணத்தை கொடுப்பார். செல்வம் நிறைந்த ஒரு காலகட்டமாக அந்த காலம் காணப்படும். அதே போன்று ரசூலுல்லாஹ் கூறினார்கள், யஈஷு சப்அன் அவ் சமானியா, ஏழு அல்லது எட்டு வருடம் அவருடைய ஆட்சி காலம் இருக்கும். இன்னொரு ஹதீஸிலே வந்திருக்கின்றது, ரசூலுல்லாஹ் கூறினார்கள், உபஷ்ஷிர்கும் பில் மஹதி, மஹதி மஹதியுடைய வருகையை நாங்கள் நான் நான் உங்களுக்கு நன்மாராயமாக நற்செய்தியாக கூறுகின்றேன். யுபஅசு அலா இக்திலாஃபின் மினன் நாஸி வஸல்ஸால், அதாவது மக்கள் பிளவுபட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே, அதாவது நிறைய குழப்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே அல்லாஹு தஆலா அவரை அனுப்புவான். ஃபயம்லஉல் அர்த கிஸ்தன் வ அத்லா, அவர் வந்து பூமியை அதாவது நீதி நியாயத்தின் மூலம் பூமியை அவர் ஆட்சி செய்வார். கமா முலிஅத் ஜௌரன் வ துல்மா, அவரை அதாவது எப்படி பூமியிலே அநியாயங்களும் அட்டூழியங்களும் நிறைந்து காணப்பட்டதோ அந்த அந்த காலகட்டத்திலே தான் அவர் வருவார். யக்ஸிமுல் மால சிஹாஹா, அவர் வந்து பணத்தை அதாவது செல்வங்களை மக்களுக்கு சரியான முறையிலே பங்கீடு செய்து கொடுப்பார் என்ற செய்தியையும் எங்களுக்கு பார்க்க முடியும். இன்னும் இது சம்பந்தமாக பல ஹதீஸ்கள் வந்து இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் கூறினார்கள், அல் மஹதியு மின் அஹ்லுல் பைத், மஹதி என்று சொல்லப்படக்கூடியவர் வந்து எங்களுடைய அஹ்லுல் பைத் என்று சொல்லப்படக்கூடிய அதாவது என்னுடைய குடும்பத்திலே இருந்துதான் தோன்றுவார். யுஸ்லிஹுல்லாஹு ஃபீ லைலா, ஒரு இரவிலே அல்லாஹு தஆலா அவரை சீர்மைப்படுத்துவான் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் கூறினார்கள். இதற்கு விளக்கம் கூறக்கூடிய நேரத்திலே அதாவது அவர் யுஸ்லிஹுல்லாஹு யுஹய்யிஹு, அதாவது ஹிலாஃபத்துக்கு ஆட்சிக்காக அல்லாஹு தஆலா அவரை ஒரு இரவிலே தயார்படுத்துவான். அதே போன்று அந்த செய்தியை அவர்தான் ஆட்சிக்கு தகுதியானவர் என்று என்பதையும் அல்லாஹு தஆலா அவருக்கு உணர வைப்பான் என்ற செய்தியை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே அவர் வந்து ஆட்சியை தேடக்கூடியவராக இருக்க மாட்டார், அவர் வந்து விரும்பி கேட்க மாட்டார். அவரை மக்கள் வந்து அவரிடத்திலே பையத் செய்யக்கூடிய ஒரு நிலைமை காணப்படும். அதே போன்று இன்னொரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், யன்சிலு ஈஸா இப்னு மர்யம் ஃபயகூலு அமீருஹுமுல் மஹ்தி தஆலா ஸல்லி பினா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கக்கூடிய நேரத்திலே, அதாவது அவர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய மஹதி அவர்கள் கூறுவார்கள், எங்களுக்கு தொழுவீங்கள் என்று கூறக்கூடிய நேரத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறி அதாவது அவர்கள் நிராகரித்து விடுவார்கள். லா இன்ன பஅதஹும் அமீர் பஅத், உங்களிலே சிலர் தான் உங்களுக்கு அமீராக இருக்கின்றார் என்று. அதாவது தக்ரிமத்தன் லிஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்தை ரசூலுல்லாஹ்வுடைய இந்த சமூகத்தை சங்கைப்படுத்துவதற்காக வேண்டி அவர் வந்து அதிலே அதாவது அவர் அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மஹதி மஹதி என்று சொல்லப்படக்கூடியவரை தான் தொழுவிப்பதற்காக முற்படுத்துவார் என்ற செய்தியையும் எங்களுக்கு அபூதாவூதில் வரக்கூடிய அந்த ஹதீஸிலே எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே இது சம்பந்தமாக மஹதி சம்பந்தமான ஏராளமான கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. எனவே இந்த ஹதீஸ்கள் அனைவர் அனைத்தையும் பார்க்கின்ற நேரத்திலே அதாவது எங்களுக்கு இதற்கு வேறு விளக்கங்கள் கூற முடியாது. எனவே இப்படிப்பட்ட ஒருவர் கட்டாயமாக தோன்றுவார் என்ற செய்தியை தான் எங்களுக்கு பார்க்க முடியும். இன்னொரு ஹதீஸில் ஆயிஷா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹ் அவர்கள் ஒரு முறை, அதாவது ரசூலுல்லாஹ் நீங்கள் எப்போதும் இல்லாதவாறு இன்று நடந்து கொண்டீர்களே என்று என்று கூறிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் கூறினார்கள், அல் அஜபு அன்ன நாஸ மின் உம்மத்தி யஉம்மூன் யக்ஸுதூன வயதவஜ்ஜஹூன அல் பைத் லிரஜுலின் மின் குரைஷ் கத் லஜஅ பில் பைத். ரசூலுல்லாஹ் கூறினார்கள், அதாவது மஹதி என்று சொல்லப்படக்கூடியவர் வந்து காபாவிலே இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே மக்கள் அவருக்கு பையத் செய்து கொண்ட அந்த காலகட்டத்திலே அவரை தாக்குவதற்காக வேண்டிய ஒரு கூட்டம் வருவார்கள். என்னுடைய உம்மத்திலே இருந்துதான் அவரை தாக்குவதற்காக வருவார்கள். அவர் அப்படி தாக்கக்கூடிய அதாவது தாக்க வருகின்ற நேரத்திலே அவர்கள் மக்காவுக்கு நெருங்குகின்ற நேரத்திலே அவர்கள் ஹுசிஃப பிஹிம், அல்லாஹ் தஆலா அவர்கள் அனைவரையும் பூமியிற்குள்ளே அதாவது சுழி வாங்கிக் கொள்வார் என்ற செய்தியும் எங்களுக்கு அதாவது ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள். எனவே ஆஹ் மஹதி சம்பந்தமான இன்னும் ஏராளமான பல ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. எனவே இவைகள் அனைத்தையும் நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே அதாவது அவர்களுடைய வருகை என்பது ரசூலுல்லாஹ் அவர்கள் நற்செய்தியாக, அதாவது இந்த உம்மத்துக்கு ஒரு நற்செய்தியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று இந்த அதாவது யாரெல்லாம் மஹதியுடைய வருகையை மறுக்கின்றார்களோ, அதாவது இந்த ஹதீஸுக்கு வேறு விளக்கங்கள் கூறுகின்றார்களோ, அவர்களை பொறுத்த மட்டிலே உண்மையிலே நாங்கள் அவர்கள் கூறக்கூடிய அந்த ஆதாரங்களை எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே அனைத்து ஆதாரங்களும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கின்றது. அவர்கள் வேறு விளக்கங்கள் ஒன்று கூறுகின்றார்கள், புகாரி முஸ்லிமிலே மஹதியுடைய வருகை சம்பந்தமான ஹதீஸ் வரவில்லை என்று. எனவே புகாரி முஸ்லிம் அதாவது புகாரி முஸ்லிம் அல்லாத கிரந்தங்களிலே ஏராளமான சஹீஹான ஹதீஸ்கள் வந்திருக்கின்றது. ஹதீஸ்களிலே அதாவது அதே போன்று முப்பதுக்கும் மேற்பட்ட அறிவிப்பாளர்கள் அந்த மஹதியுடைய வருகை சம்பந்தமான ஹதீஸை அறிவித்திருக்கின்றார்கள். எனவே அந்த அதாவது அவர்கள் அதாவது அவர்கள் கூறக்கூடிய அந்த அந்த அதாவது அவர்கள் கூறக்கூடிய அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கின்றது. அதே போன்று அஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், இப்படி நாங்கள் இந்த வாயிலை தெரு அதாவது நாங்கள் இந்த வாயிலை நாங்கள் திறந்து விடுவோம் என்று சொன்னால் அனைவரும் வந்து தான் தான் மஹதி என்ற விடயத்தை கூறிக்கொண்டு அதாவது அஹ் குழப்பங்கள் ஏற்படுவதற்கு அது காரணமாக இருக்கும் என்று. ஆனால் எங்களுக்கு கூற முடியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள், மஹதி வரக்கூடிய அந்த காலகட்டம் வந்து யாரும் ஆட்சியிலே இல்லாத ஒரு காலகட்டத்திலே ஆட்சிக்கு சண்டை பிடித்துக் கொண்டு மூன்று பேர் சண்டை பிடித்துக் கொண்டிருப்பார்கள். அதே போல அந்த நேரத்தில் ஆட்சி மேடையிலே யாரும் இருக்க மாட்டார்கள். அதே போன்ற அந்த மஹதியுடைய காலகட்டம், அவர் வரக்கூடிய காலகட்டம் வந்து அஹ் அதாவது தஜ்ஜாலுடைய வருகைக்கு ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு முன்னால் தான் இது தோன்றும் என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று மஹதியுடைய வருகை தகீகா ஷேக் மஹதியுடைய வருகையை பொறுத்த மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதாவது ஒரு நற்செய்தியாகத்தான் இந்த உம்மத்துக்கு கூறியிருக்கின்றார்களே தவிர இதனை வைத்துக் கொண்டு அவர்கள் வரும் வரைக்கும் நாங்கள் அதாவது ஒன்றுமே செய்யாமல் இருந்து விட வேண்டும். அதாவது அதாவது அந்த ஹதீஸ் வந்து எங்களை நாங்கள் எங்களுடைய உலக காரியங்களை செய்வதற்கு தடையாக இருக்கக்கூடாது. எனவே அது ஒரு ஒரு செய்தி, அதாவது குழப்பங்கள் பிரச்சனைகள் நிறைந்த ஒரு காலகட்டத்திலே ஒரு நற்செய்தியாக ஒரு ஆறுதலாகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வருகை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அது அதை வைத்துக் கொண்டு எங்களுடைய உலக காரியங்களிலேயும் எங்களுடைய மார்க்க விடயங்களிலேயும் நாங்கள் ஒன்றையும் செய்யாமல் அவர் வரட்டும் என்று எங்களுக்கு அதாவது அப்படியே விட்டு விட்டு இருந்து இருந்து விட முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்பிலே நாங்கள் பெரிய அடையாளங்கள், மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்களை பற்றி பார்த்து பார்க்க இருக்கின்றோம். ஹதா மா இன்தி.